இந்த மென்டல் ஹெல்த்தை தாங்க இன்னைக்கு யாருமே கவனிக்கிறது இல்லை. எல்லாருமே ஃபிசிக்கல் ஹெல்த்தை தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால் ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க இன்னைக்கு எல்லா நோய்க்குமே காரணம். எல்லா நோயுமே எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய டிசீஸை வந்து மாடர்ன் டிசீஸ்ன்னு சொல்கிறோம், லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா நோய்களுமே இந்த கேட்டகரியில் வரும். Diabetes, hypertension, cholesterol, obesity, heart, இது brain, skin, bone and joint, cancer, infertility, இந்த மாதிரி ஒரு ப்ராடாக இருக்கிற ஒரு 10 கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னா modern or life style disease, நவீன மருத்துவம் வாழ்க்கை நடைமுறை மாற்றத்தினால் ஏற்பட்ட நோய்கள் இல்லையா? இந்த ஒரு நோய்கள் எல்லாத்துக்குமே மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் ஆகும், புரியுதுங்களா? அந்த மென்டல் ஹெல்த்தில் இருக்க ப்ராப்ளம் வரக்கூடிய இந்த ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் பயனடைவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஹெல்த் ப்ராப்ளம் வரணுன்னே கிடையாது. மென்டல் ஹெல்த்து அஃபெக்ட் ஆனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபிசிக்கல் ஹெல்த் ஃப்யூச்சரில் அஃபெக்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு அது அட்வான்டேஜ் புரியுதுங்களா? பெனிஃபிட். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை.